எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தர்மா ஆர்டிஸ்ட். சுவாமி அலங்காரத்துக்கு தேவையான பீடம், பேக்ரவுண்ட் செட்டிங் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த முறை சிறப்பான செட்டிங்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஊர்வலத்துக்கு சுவாமி அலங்காரத்துக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த செட்டிங்கானது பன்னெண்டு அடி உயரத்தில் இருக்குது, பத்து அடி அகலத்தில் இருக்குது. இது எட்டு அடி அகலத்துலேயும் நம்ம இதை குறைச்சிக்கலாம். இது வந்து சென்டரில் சுவாமி வந்து அஞ்சரை அடி உயரம், ஆறு அடி உயரத்தில் சுவாமி நம்ம ரெடி பண்ணி இது வந்து சிறப்பாக நம்ம ரெடி பண்ணி கொண்டுட்டு போகிறோம். இந்த செட்டிங்கானது இப்போ சேல்ஸுக்கு உள்ளது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஏழு அறுபது பதினேழு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். வாங்க, இந்த செட்டிங்ஸ் எப்படி?
இதுதாங்க அந்த செட்டிங்ஸு. அந்த செட்டிங்கானது மிரண சுவாமி அலங்காரத்துக்கு இது சிறப்பாக இருக்கும். இது மிக சிறப்பாக பிரம்மாண்டமான முறையில் டிசைன் அதிகமாக நாங்கள் கொடுத்து ரெடி பண்ணியிருக்கிறோம். முன்னாடி இருக்க இந்த யானை வந்து தனியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சுவாமியும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த சுவாமியை தனியாக எடுத்து ஒரு விசேஷ கால பூஜையில் செட்டிங்காக நம்ம இதை வச்சுக்கலாம். என்னோடய நம்பர் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஏழு அறுபது பதினேழு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.